அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, நோயற்ற வாழ்க்கை, பர்க்கத் நிறைந்த வாழ்க்கை, கடனில்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை எங்கள் அனைவருக்கும் நீ தந்தருள்வாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கவலை மாயமாகும் மகிழ்ச்சியாக மாற்றி தரக்கூடிய சக்தி மிகுந்த துவா. தினமும் ஒரு முறை ஓதினால் போதும். நெருக்கடியுடன் மிகுந்த துயரத்துடன் வாழ்க்கை வாழ முடியல, தலைக்கு மேல பிரச்சனை என்று கவலைப்படும் எல்லோருமே அல்லாஹ் கண்டிப்பாக நன்மை தீமை செய்யக்கூடிய நிலைமையில் உங்களை வைத்து நாம் சோதிப்போம். பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நமது மனதுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதுவும் ஒரு சோதனை. நமது மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நடந்தாலும் அதுவும் ஒரு சோதனை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துக்கமும் கவலையும் ஏற்பட்ட ஒருவர் சொன்னால் அல்லாஹ் அவருடைய துக்கத்தையும் கவலையையும் போக்கி விடுகின்றான், அவருக்கு மகிழ்ச்சி அதற்கு பகரமாக்கி விடுகின்றான். இவ்வாறு அல்லாவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளிடம் கூறியதும், அல்லாவின் தூதரே, அதை நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அதை செய்யுற்றவருக்கு அதை கற்றுக்கொள்வது அவசியமாகும் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் Ahmad three five two eight. நம் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா. அந்த துவா, அல்லாஹும்மா இன்னி அப்துக வ அப்னு அப்திக வ அப்னு உம்மதிக நாசியத்தின் பியைதிக மாசின் ஃபி ஹுக்குமுக அதலுன் ஃபீ ஹுக்முக அதலுன் ஃபீ கஜாவுக அஸ்ஸலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவலக சமைத்த பிஹு நப்சக அவ் அன்சல்தஹு ஃபீ கிதாபிக அவ் அல்லம்தஹு அஹதன் மின் கல்கிக அவ் இஸ்தா சர்த பிஹி ஃபீ இஸ்மில் ஹைபி இன்தக அன் தஜ்அல் குர்ஆனல் அஜீம ரப்பிஹா கல்பிஹி வ நூர சதுரி வஜாலஹா ஹுஸ்னி வசி வசிஹாப ஹம்மி வ கம்மி. மறுபடியும் சொல்றேன். அல்லாஹும்மா இன்னி அப்துக வபுனு அப்திக வ அப்னு உம்மதிக நாசியத்தின் பியைதிக மாஜின் ஃபி ஹுக்முக அதலுன் ஃபி கஜாவுக அஸ்ஸலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவலக சமைத்த பிஹு நஃப்ஸக அவ் அன்சல்தஹு ஃபி கிதாபிக அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக அவ் இஸ்தசர்த பிஹி ஃபி இஸ்மில் ஹைபி இன்தக அன் தஜ்அல் குர்ஆனல் அஜீம ரப்பிஹா கல்பிஹி வ நூர சதுரி வஜாலஹா ஹுஸ்னி வசிஹாப ஹம்மி வ கம்மி. இதன் அர்த்தம், அல்லாவே, நான் உனது அடிமை, அடியார்களான ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன் அல்லது மகளாவேன். எனது குடுமி உனது கையிலே இருக்கிறது. என்னில் உனது கட்டளையை செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பே நீதிமானானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தையும் கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். அல் குரானை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். இந்த வார்த்தையை கொண்டு அல்லாவிடம் கேட்ட பின்பும் அல்லாஹ் சோதிப்பானா? கண்டிப்பாக ஒருபோதும் சோதிக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் இந்த துவாவை ஒரே ஒரு முறை ஓதுவது வழக்கமாக்கிக் கொண்டால் துக்கங்கள் கவலைகள் நீங்கும். அதை கண்கூடாக பார்க்க முடியும். கவலைகள் மகிழ்ச்சியாக மாறும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம் நபி சொன்ன பிறகு வேறு மாற்று கருத்தே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி.
இந்த ஏழு செயல்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். ஒன்று, பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு துன்பம் தருவதையும். இரண்டு, பெண் குழந்தைகளை உயிருடன் புதைப்பதையும். மூன்று, நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ள பிற மனிதர்களின் உரிமைகளை நிறைவேற்றாமல் இருப்பதையும். நான்கு, பிறரின் செல்வத்தை அநியாயமாக அபகரித்துக் கொள்வதையும். ஐந்து, தேவையற்ற வீண் பேச்சுக்கள் பேசுவதையும். ஆறு, அதிகமாக கேள்விகள் கேட்பதையும். ஏழு, செல்வத்தை வீணாக்குவதையும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக விலக்கப்பட்டதாக ஆக்கியுள்ளார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.